வாழ்க்கை ஒரு திரைப்படம், நானும் நடித்தேன் என் நாடகம். வயசு ஓர் வண்டி என்றேன், வழி மேல் ஓட்டிக் கொண்டிருந்தேன் என்று நினைத்தேன். ஆனால் விழி தேடி ஓடிக்கொண்டிருந்தேன். மழை போல் சிரித்தேன், மன்னன் போல் நடந்தேன், அந்த நாள் வரைக்கும் சூரியன், அதற்கு பிறகு சந்திரன். வேஷமில்லா என்னுலகம், அவளால் ஆனது வேறுலகம். கண்ணை தொட்ட பார்வை, காதல் பட்ட வியர்வை, காலத்தை மாற்றிய பாவை. அவள் என் காலத்தை மாற்றிய பாவை. வழிவிடும் நாளெல்லாம் சுழன்றேன், விழிப்படும் இடமெல்லாம் நின்றேன், அவள் மேல் ஓர் மயக்கம். அவள் கண்கள் மயங்கும், என் பார்வை வியக்கும், கண் அசைவை கணிக்கும், இரு இதழ்கள் இனிக்கும், மறு தடவை சேர்க்கும், ஆண் அழிவை அளிக்கும், ஒரு காதல் பூக்கும், ஒரு காதல் பூக்கும். அவளைக் காணும் வரை என்னைச் சுற்றி ஒரு உலகம் இயங்கியது. அழகைக் கண்ட பின் அவளைச் சுற்றி என் உலகம் இயங்குகிறது. அவளைச் சுற்றி என் உலகம் இயங்குகிறது.